சிகப்பரிசியில் வந்து இந்த மாதிரி உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுமாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். செய்கிறதும் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த உருண்டை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு இதை நல்லா ஊற வைக்கணும். இது ஊறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் காலையில் செய்கிறதுக்கு வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் இந்த அரிசியை. காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக நல்லா ஊறி வந்திருக்கும் இந்த அரிசி. இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து அரை கப்பு தேங்காய் துருவல் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கால் கப்பு வந்து போட்டு அரைச்சிடலாம். இன்னி ஒரு கால் கப்பு அப்படியே இருக்கட்டு, நம்ம அப்புறமா அது தேவைப்படும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிருவோம். ரொம்ப தண்ணி ஊற்றினோன்னா அரையாது. இது அரையிறதுக்கு கொஞ்சம் டைமும் எடுக்கும். அதேமாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் வந்து இன்னும் தண்ணி சேர்க்கணும். நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி ஊற்றிக்கோங்க இந்த அளவுக்கு. ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடாக்க போட்டுருங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் இது ஒட்டாமல் ஈஸியாக வரும். எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு அதுவும் பொரிஞ்ச பிறகு ஒரு மூணு இல்லைன்னா நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. காஞ்ச மிளகாயும் போட்டு லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். அந்த மாவை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி கிண்டிகிட்டே இருங்க. கெட்டி போட்டுறக்கூடாது. இப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா அப்படியே சுருண்டு வரும். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது, டக்குன்னு ஆயிரும். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் வந்து இது வேக வேண்டியது இருக்குது. இதே மாதிரி நல்லா சுருண்டு இந்தபடி வரணும், அப்படியே ஒட்டாமல் சுருண்டு வரணும். அந்த டைமில் வந்து தேங்காய் மிச்சம் இருக்கிற ஒரு கால் கப்பு தேங்காவையும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுனா தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். இது அப்படியே ஆறட்டு. இப்போ இதை வந்து நல்லா ஆறிட்டுது. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு இதை மாதிரி உருட்டி வச்சுட்டு இப்போ ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அழுத்தி பிடிக்கக்கூடாது. அதேமாதிரி ஷேப்பாக ரவுண்டாக வரணும்னு கிடையாது. இதை வந்து அப்படியே லைட்டாக அப்படியே பிடிச்சிக்கோங்க. இதை மாதிரி பிடிச்சிட்டு இட்லி தட்டில் வச்சு இதை ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க.
இட்லி வைக்கிற பாத்திரத்தில் வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷத்தில் இது டக்குன்னு வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் ஆனோன்னா தட்டை வெளியே எடுத்துருங்க. இப்போ வந்து உருண்டை வந்து ரெடி ஆகிட்டுது. நல்லா சாஃப்டாக இருக்கும். இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா சட்னி சாம்பார் கூட சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.